அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் என்ன செய்றீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டுக்கு டின்னர் வந்து தோசை தாங்க. மாவு வந்து நான் கடையில் தாங்க பொதுவாக வாங்குவேன். அதனால் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதை நல்லா கரைச்சி கொஞ்சமாக உப்பையும் போட்டு நல்லா கரைச்சி கடாயை அடுப்பில் வச்சு நல்லா தோசைக்கல் நல்லா சூடான அப்புறம் அதில் 2 கரண்டியை ஊற்றுனங்க. ஊற்றுனோடனே நம்ம தடவும் போதே அப்படியே மாவு பிஞ்சிக்கிட்டு வந்துச்சுங்க தோசை. பொறுமையாக பைய தடவுவோம் அப்படின்ட்டு பையே தடவுனுங்க. நல்லா பூ போல் தடவி அழகாக வட்டமாக வந்துருச்சுங்க. வந்தோடனே நல்லா வேக வச்சேங்க. நல்லா தோசை வெந்த அப்புறம் மேலாப்பில் ஆயிலை ஊற்றி அதோட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி, பொதுவாகவே என் மகன் வந்து முட்டை தோசை தான் கேட்பான். அவனுக்கு ஒரு முட்டை தோசையை ஊற்றி நல்லா வெந்த அப்புறம் அங்கிட்டு ஒரு திருப்பு இங்கிட்டு ஒரு திருப்பு மடக்கி அவளுக்கு காலையில் வச்ச இறால் குழம்பு இருந்துச்சு. அவளுக்கு இறால் குழம்ப ஊற்றி அவளுக்கு கொடுத்துட்டேங்க. இன்றைக்கி வந்து பள்ளிவாசலில் மௌலத் ஓதுனாங்க. அதில் வந்து தேங்காய் சோறு கொடுத்துருந்தாங்க. பாப்பா வந்து தேங்காய் சோறு கேட்டிருந்தா. அவளுக்கும் சாப்பாட்டை போட்டு சோத்தை கொஞ்சமாக போட்டு ஆணத்தை ஊற்றி கொடுத்துருந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.